விபத்துக்குள்ளான இந்த Airindia விமானத்தில் ஒரே ஒருத்தர் மட்டும் உயிர் பழச்சிருக்காரு அப்படிங்கிற அதிசயமான ரிப்போர்ட் ஒன்று வெளியாயிருக்கு. இருபத்தி மூணாவது செகண்டில் அவர் செஞ்ச செயல் என்ன, அவர் எப்படி உயிர் தப்புனார் அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது, இந்த ஏரோப்ளேனில் ஆக்சிஜன் பற்றாக்குறை, ஆக்சிஜன் சிலிண்டருக்கான பற்றாக்குறை இருந்ததா ரிபப்ளிக் டிவி ஒரு news ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதில் எந்த அளவிற்கு உண்மைத்தன்மை இருக்குது? அதோடு சேர்த்து ஆகாஷ் வத்சா அப்படிங்கிற பயணி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. விமானம் பெறப்படுறதுக்கு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்னதாகவே எச்சரிக்கை பதிவு ஒன்று வந்திருக்கு. இந்த எச்சரிக்கை பதிவு தான் இவர் வெளியிட்ட வீடியோ. அந்த விமானத்துக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இவர் டீட்டெயில்டாக பேசியிருக்காரு அந்த வீடியோவில். அது தொடர்பான வீடியோக்களையும் ஏர் இண்டியாவுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனால் Airindia இது தொடர்பாக அஜாக்கிரதையாக இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி டிசிசிஏ இல்லையா, அவங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஏர் இண்டியாவுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதையும் Airindia கண்டுக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே ஏர் இண்டியாவுக்குள்ள என்ன நடந்தது, இந்த Airindia விமானத்துக்குள்ள என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது, எப்படி இந்த விபத்து நடந்ததுங்கிற முழு வீடியோவும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH Signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை news ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இப்படி ஒரு கோர விபத்து அப்படிங்கிறது இந்தியாவில் நடந்ததே இல்லை. நீங்கள் வான்வெளியில் சாகசங்கள் செஞ்சதை பார்த்துருக்கலாம். ஆனால் விமானம் புறப்பட்டு வெறும் மூன்று நிமிடத்தில் மொத்தமாக ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போகிறது அப்படிங்கிறது இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இந்தியாவினுடைய தட்பவெட்ப சூழ்நிலை அப்படிங்கிறது இங்கே விமானம் பறப்பதற்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான். ரெண்டாயிரத்தி பத்தில் நூற்றி எண்பத்தெட்டு பேர் இறந்தாங்க விமான விபத்தில் அப்படிங்கிறது தான் பழைய கால ரெக்கார்டு. இப்போது அதை பிரேக் பண்ணி இரநூறு பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்கங்கிற புதிய வரலாறு படைச்சிருக்கு இந்தியா. மேடே மேடே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கத்திக்கிட்டே இருந்திருக்கார். யாருன்னு கேட்டால் அந்த விமானி. அவ்வளவுதான், இந்த விமானம் முடிஞ்சு போச்சு, ரெஸ்கியூ டீமை ரெடி பண்ணிக்கோங்க, படுகாயம் அடைஞ்சவங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க, உயிர் பொழைச்சாங்கன்னா அப்படிங்கிறது தான் அந்த கடைசி கட்ட அறிவிப்பு. நாங்கள் சாக போகிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் மேடே, வேற ஒன்றும் கிடையாது. அதையே தான் இந்த ஏர் இண்டியாவினுடைய பைலட்டும் சொல்லியிருக்கார். ஆனால் அதற்கு முன்னதாகவே அவர் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்கார். என்னென்னா, இன்றைக்கி தேதிக்கு வந்து இந்த இறந்து போன குடும்பத்துக்காக ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு Airindia நிதி சொல்லி வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஏர் இந்தியாவினுடைய பங்குகள் கூட ஒரே நாளில் இரநூறு கோடி ரூபாய் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், Airindia இந்த விமானம் புறப்படுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்னதாக ஒரு வீடியோ ஒன்று அவங்க கைக்கு வந்துச்சு. அந்த வீடியோ யார் வெளியிட்டார்னா ஆகாஷ் வத்ஷா அப்படிங்கிற ஒரு நபர், பயணி. அவர் டெல்லியிலேருந்து அகமதாபாத்துக்கு இதே இந்த போயிங் விமானத்தில் வந்து இறங்கியிருக்கார்.
We are almost about to taxi, but this A C is not working. Look at everyone, and it's so many people, they are u- using these magazines. A C is not working at all, at all. And as usual, your T V screens are also not working. Neither this button for calling the cabin crew. Nothing is working. Nothing. Not even the light is working. See, this is what you are providing. And as usual, that is why Airindia is considered as one of the worst airlines in the world. A C is still not working, and today it is very, very, very hot in Delhi. See, and it's a Dreamliner seven eight seven. See, sweat, it's, I'm sweating like hell. And we are here for the last fifteen minutes, nothing happening. Remote isn't working, none, nothing is working. I don't know why I booked this flight again.
A one one five one அப்படிங்கிற அந்த விமானத்தில் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டு இன்றைக்கி ஒட்டுமொத்த விமானமும் தூள் தூளாக செதஞ்சிச்சு. இதே விமானத்தில் தான் டெல்லியிலேருந்து Ahmedabad வரைக்கும் இந்த நபர் வந்திருக்கார். அப்படி வந்து இறங்கும் போது இவர் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செஞ்சுருக்கார் சிக்னல் கிடச்ச உடனே. அந்த வீடியோ வந்து நீங்களே பார்த்துட்டு வாங்க. அதில் மிக முக்கியமாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், மேப்பு எதுவும் ஒர்க் ஆகலை, டச் ஸ்க்ரீன் ஒர்க் ஆகலை, ஏசி ஒர்க் ஆகலை, வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பயணிகளுடைய அந்த வீடியோவெல்லாம் காமிக்கிறார். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதையும் Airindiaவுக்கு அவர் வீடியோவை அனுப்பிச்சி வைக்கிறார். அப்படி இருந்தும் இந்த விமானத்தை அவங்க இயக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது அப்பயே சரி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாக இருக்காது. இன்றைக்கி இரநூத்தி நாற்பது பேர் இழந்திருக்க மாட்டோம். இது எல்லாத்தையும் தாண்டி ரிபப்ளிக் டிவி ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தியை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த விமானத்தில் இந்த ஆக்சிஜன் சிலிண்டர்களுடைய பற்றாக்குறை இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. சரி, ஆக்சிஜன் சிலிண்டர்கள் பற்றாக்குறை இருப்பதாக பைலட்டுகள் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியையும் சொல்லியிருக்காங்க. இந்த ரிபப்ளிக் டிவி இன்னும் சில விஷயங்களை சொல்கிறாங்க. Airindia வில் வந்து கம்ப்ளைண்ட்டை பெரிதுபடுத்துறதே இல்லை, லக்கேஜ் மிஸ்ஸிங், லக்கேஜ் தொடர்பான கம்ப்ளைண்ட்ஸு Airindia வில் ஏகப்பட்டது இருக்குது. அது மட்டும் இல்லை, Airindia வில் வந்து முழுக்க முழுக்க இந்த ஏசி ஒர்க்கிங் அப்படிங்கிறது விமானத்தில் இருக்கவே இருக்காது. ரெண்டாவது, பயணிகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஆக்சிஜன் அப்படிங்கிற அந்த முகமுடி ஆக்சிஜன் இருக்குல்ல, கொரோனா டயத்தில் நம்ம போட்டுட்டு சுற்றுவோமே இல்லையா, அது மாதிரியான சிலிண்டர்ஸ் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் எப்போ தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மலை உயரத்தில் பறக்கும்போது இருபதாயிரம் முப்பதாயிரம் அடி ஹைட்டில் பறக்கும்போது திடுதுப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்க வேண்டிய ஒரு சூழல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஆக்சிஜன் பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏரோப்ளேனில் ஏற்படலாம். அந்த மாதிரி டயத்தில் இந்த ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த ஏரோப்ளேன் பற்றியோ ஏர்கிராஃப்ட் பற்றியோ புரிதல் கிடையாது. இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் பற்றி படித்த வகையில் ரிபப்ளிக் டிவி வித்தியாசமான ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய எண்ணப்பாடு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டெக்னிக்கல் இஷ்யூஸ் பற்றி நமக்கு தெரியாது. பட் இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் எங்களுடைய ஏரோப்ளேனில் தேவை அப்படிங்கிறத அந்த பைலட்டும் ஃபஸ்ட் ஆஃபீஸரும் கன்வே பண்ணியிருக்காங்க. பட் அதை அவங்க Airindia நிறுவனம் புறக்கணிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி. இது தொடர்பாக உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Airindia வினுடைய சிஇஓவுக்கு கேம்பல் வில்சனுக்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்பிச்சிருக்கு டிசிசிஏ. இந்த டிசிசிஏங்கிறது என்ன அப்படின்னா, directorate general of general of civil aviation அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டைரெக்டாக அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து Airindia வுக்கு அனுப்புகிறாங்க. பட் Airindia வந்து இது தொடர்பாக பெருசாக எதுவும் அலட்டிக்கவே இல்லை அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. சரி, இந்த விமானம் வந்து நேரடியாக போய் அந்த ஒரு ஹாஸ்டல் மேலே மோதுச்சுல, அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்களுக்கெல்லாம் என்னாச்சு பிரசாத்னு கேட்டால், ஆமாம், நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்கள் நேரடியாக போய் ஒரு கட்டடத்துக்குள்ளே போய் சொருகி இருக்கு இந்த விமானம். நீங்கள் முதற்கட்டமாக கிடைக்கக்கூடிய தகவலை நம்ம பதிவு செஞ்சுட்டு இருந்தோம். அதில் சில பேர் சொல்லியிருந்தாங்க, அது வெடிச்சிருச்சா இடிச்சிருச்சா கீழே விழுந்துச்சா அப்படின்லாம் கேட்குறாங்க. உண்மையிலேயே அது வந்து கட்டடத்துக்கு உள்ளே போய் சொருகி இருக்கு. ஓகே, ரெண்டாவது அதுக்குள்ளே வந்து ஐம்பத்தெட்டாயிரம் லிட்டர் பெட்ரோல் வந்து இருக்குது. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒட் இங்கேருந்து london வரைக்கும் போகணுன்னா அந்த ஐம்பத்தெட்டாயிரம் லிட்டர் ஃபியூயிலும் செலவாகணும். ஆறு மணி நேரம் ட்ராவல். அப்போ ஆறு மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டிய அந்த ஃபியூயில் வந்து வித்தின் த்ரீ மினிட்ஸில் வெடிச்சிச்சு அப்படின்னா பெரிய கரும்புகை ஏற்படுவதற்கான காரணம், ஒட்டுமொத்தமாக வெடித்து சிதறினதுக்கான காரணம் நம்ம பதிவு செஞ்சிருந்தது. அங்கே இருக்கக்கூடிய பெட்ரோல் வெடித்து சிதறுது, அந்த காட்சியை நம்ம பார்த்ததுனால அதை பதிவு செஞ்சிருந்தோம்.
இப்போது இவ்வளவு பெரிய ஒரு ஆக்சிடெண்ட் வந்து அந்த இடத்துல அந்த கட்டடத்துக்குள்ளே போய் வெடித்த உடனே அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்கங்கிற முதற்கட்ட தகவல், பத்து பேரை காணவில்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல். சரி, இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் வந்து யாராவது ஒருத்தவங்களாவது உயிர் பொழைச்சிருக்காங்கன்னா, ஆமாம் உயிர் பொழைச்சிருக்காரு. மரணத்தை வென்ற மாவீரன் தனி ஒருவனாக இருக்கக்கூடிய விஸ்வாஸ்குமார் அப்படிங்கிறது அவருடைய பெயர். பிரிட்டனுடைய குடியுரிமை பெற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு மணி நேரம் கழிச்சு தான் இவர் உயிரோடு இருக்காரு அப்படிங்கிறதே செய்தி சேனல்களுக்கு தெரிய வருது. காரணம் என்னென்னா, அந்த விபத்து நடந்த இடத்துல இருந்து அவர் போகக்கூடிய காட்சிகள் வந்து பதிவாயிருக்கு. அதே நேரத்தில் அவராக போய் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க சுற்றி இருக்கிறவங்க போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவர் இந்த விமானத்தில் பயணித்தவர் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கே இவங்களுக்கு நாலு மணி நேரம் ஆச்சு. அவரை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வந்து அவர் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார் அப்படிங்கிற செய்தி. நல்லா நடந்து தான் போகிறார் மனுஷன். சரிங்க, எப்படிங்க தப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, விமானம் புறப்பட்ட இருபத்தி மூணாவது நொடியிலேயே விமானத்தில் ப்ராப்ளம் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. சம்திங் ராங் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், எமர்ஜென்சி எக்ஸிட்டை உடச்சி நான் வெளியில் குதிச்சிட்டேன். இந்த விமானம் எப்படியோ வெடிக்க போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால நான் குதிச்சிட்டேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காரு. குதிச்சதுனால அவர் தப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால இன்னொரு விஷயம் நம்ம ஏற்கனவே போட்டது, வெடிச்சதுனால இந்த மக்கள்லாம் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. ஸோ இவ்வளோ விஷயங்களையும் நீங்கள் கூர்நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது புரியும். ஸோ பழுதடைந்த ஆக்சிஜன் சிலிண்டர்கள் அங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த பைலட்ஸ் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதற்கு அதை ரீகம்போஸ் பண்ணக்கூடிய வகையில் வந்து ஆல்டர்னேட் பண்ணக்கூடிய வகையில் ஆக்சிஜன் சிலிண்டர் வேணும் அப்படிங்கிறதையும் பைலட் பதிவு செஞ்சுருக்கார். பட் அவர் ஆக்சிஜன் சிலிண்டர் எதற்காக கேட்டிருக்கார் அப்படிங்கிற அந்த தொழில்நுட்ப விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாது. பட் அவர் கேட்டு இல்லைன்னு சொல்லியிருக்கிறதா ரிபப்ளிக் டிவி செய்தி வெளியிட்டிருக்கு. அந்த செய்தியையும் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோம். அவ்வளவுதான் விஷயம். என் கையெழுத்தின் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.